எங்களோட கடை பேர் வந்து காமதேனு பவுல்ட்ரி வெட்டுப்பேட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. அதாவது கூட்ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எங்களுக்கு மெடிசன் எல்லா மெடிசனும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோழிக்கு தனியாகவே எங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. நீங்கள் எதாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். டோர் டெலிவரி கூட நாங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா புரோட்டான்னு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து ஆட்டுக்கு கொடுக்கலாம், இது லிவருக்கு கொடுக்கலாம். போரான்னு ஒரு மருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு உண்ணியெல்லாம் இருக்குல்ல, உண்ணி பூச்சி இருக்குது, அதுக்கு இது கொடுக்கலாம். என்ட்ரோடாஸ் பிஹெச்னு இருக்குது. இது வந்து கோழிக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு எல்லாத்துக்குமே சளிக்கு கொடுக்கலாம். இது வந்து சிக் டானிக்கு, கோழிக்குன்னு தனியாக இருக்குது சிக்கு, அதுக்கு இது கொடுக்கலாம். ஹைடெக் ஓரல் மாட்டுக்கு, ஆட்டுக்கு இந்த மாதிரி குடல் புழு, நாடா புழு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதை கொடுத்தா சரியாகும். இது வந்து அக்ரிமெண்ட் ஃபோர்ட்டு. இது வந்து மினரல் மிக்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து மாட்டுக்கு வந்து கரு உண்டாகலைன்னா இந்த பவுட்ரு கொடுத்தா கரு உண்டாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் நல்லா கறக்கிறதுக்கு நல்லா கால்சியம் சத்து மாதிரி தான் இது கிடைக்கும். இதுவும் கால்சியம் சத்து தான். இது வந்து மாட்டுக்கு, ஆட்டுக்கு, கோழிக்கு மூணுக்குமே வந்து டைஜ்வீட் ஆக செரிமானம் ஆகிறதுக்கு இது கொடுக்கலாம். இம்யூனோ கேர் வந்து கோழிக்கு கொடுக்கலாம். கோழி வந்து பிறக்கும் போதே கொஞ்சம் கால் வந்து ஊனமாக இருக்குது அப்படிங்கும்போது கோழிக்கு வந்து இது கொடுக்கலாம். கால்சியம் சத்து தான். லீஃப் 52ங்கிறது கால்சியம் சத்து. இந்த மாதிரி பிராண்டடான மெடிசன் வந்து எங்கள் கடையில் அதிகமாக இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைப்பட்டால் நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுறது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Thanks.
Number இந்த போர்டு இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா கால் பண்ணலாம்.
கூப்பிட்டுக்கலாம்.
நம்பர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் நம்பர் வந்து 7538830254.
Okay.
Okay, இவங்களுடைய கம்பெனி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கா ஊர் பேரே இல்லைக்கா, Salem.
Salem
Okay
main company Salem branch வந்து கூட்ரோடுகிட்ட இருக்குது.
okay, thank you.
Okay, thanks.